உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. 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 நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. கவலை வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. கவலை வந்தாலும் நான் கண்ணீர் விட தேவையில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாகட்டும். இந்த நாளில் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கர்த்தர் இந்த நாளில் உங்கள் துக்கத்தை நிச்சயமாய் மாற்றுவார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் அநேகருடைய துக்கத்தை இயேசு மாற்றினார். இன்றைக்கு ஜெபாலய தலைவனுடைய துக்கத்தை இயேசு மாற்றியதை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்த போது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான்.
ஆமென். எனக்கு அன்பானவர்களே, யவீரு என்ற ஜெபாலய தலைவன் இயேசுவை தேடி வந்து தன் மகள் மரண அவஸ்தையால் இருக்கிறாள், அவளை குணமாக்க வேண்டும் என்று இயேசுவிடத்தில் வேண்டிக் கொண்டான். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு பலவீனத்தின் நிமித்தமாய் நீங்கள் துக்கப்பட்டு இருப்பீர்களானால் கவலைப்படாதிருங்கள். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். அந்த யவீருடைய மகள் மரண அவஸ்தையாயிருந்தால் யவீரு இயேசுவிடத்தில் வந்து, நீர் என் வீட்டுக்கு வந்து என் மகள் மீது கைகளை வையும், அப்பொழுது என் மகள் பிழைப்பாள் என்று விசுவாசத்தோடு கூட இயேசுவிடத்தில் அவன் அறிக்கை செய்கிறான். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் துக்கம் மாற வேண்டுமானால், உங்கள் கஷ்டங்கள் மாற வேண்டுமானால், உங்கள் வேதனைகள் மாற வேண்டுமானால், எல்லாவற்றையும் மாற்றுகிற இயேசு மீது உங்கள் நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கையோடு இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். இயேசுவே, உம்மால் மட்டும்தான் என் கஷ்டத்தை மாற்ற முடியும், என் வேதனைகளை மாற்ற முடியும், என் பலவீனங்களை மாற்ற முடியும், எங்கள் சூழ்நிலைகளை மாற்ற முடியும் என்று சொல்லி கூப்பிடுங்கள். நிச்சயமாகவே இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உடையவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த ஜெபாலய தலைவன் இயேசுவிடத்தில் கூப்பிட்ட போது இயேசு அவன் வீட்டுக்கு போனார். இன்றைக்கு நீ கூப்பிடும்போது இயேசு உன் அருகிலே வருவார். உன் வீட்டுக்கும் இயேசு வருவார். வருவது மட்டுமல்ல, அங்கே இருந்த அவனுடைய மகள் வியாதியா இருந்தவள் மரித்து போனாள். எல்லாரும் துக்கப்பட்டு வேதனையோடு கூட அழுது கொண்டிருந்த போது இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுக்குள் சென்று அந்த மகளை தொட்டு, சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொன்ன பொழுது மரித்து போன அந்த சிறு பெண் உயிரோடு எழுந்தாள். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். உன்னுடைய உள்ளத்தை ஆண்டவர் தொடுவார். உன் உள்ளத்தில் இருக்கிற துக்கத்தை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றுவார். அந்த மகளை, மரித்து போன பெண்ணை உயிரோடு எழுப்பின இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி உன்னை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல, நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யவீரு உம்மை அழைத்த போது அவன் வீட்டுக்கு சென்று மரித்து போன அந்த சிறு பெண்ணை உயிரோடு எழுப்பினது போல என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய உள்ளத்தில் இருக்கிற எல்லா மனபாரத்தை நீக்கும், உங்களுடைய துக்கத்தை மாற்றும், உங்களுடைய வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுங்கப்பா. இவருடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தினது போல இன்றைக்கு யாரெல்லாம் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ உங்களுடைய உள்ளத்தை கர்த்தர் சந்தோஷப்படுத்தும். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும். கர்த்தர் நீங்க செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறீங்க. உங்களுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்மால் மட்டும்தான் இந்த பலவீனங்கள் மாற்ற முடியும், துக்கத்தை மாற்ற முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் விசுவாசத்தின்படியே தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு விடுதலையாக்கும், சுகமாக்கும். ஒவ்வொருடைய உள்ளத்தையும் என் தேவனாகிய கர்த்தர் தேற்றி, அவங்களுடைய வேதனை நீக்கி, ஆறுதல் படுத்தி, சமாதானப்படுத்தி உங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் நிச்சயமா இந்த நாளில் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். God bless you. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.